ஆ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா டுவெல்த் ரீவேல்யூவேஷன்னா என்னது, ரீடோட்டல் என்னது, Scan copy என்னது. இப்போ ரீடோட்டலுக்குன்னு அமௌண்ட் பார்த்தீங்கன்னா டூ not five, scan காப்பினா two seventy five, ரீவேல்யூஷனா five not five. இதெல்லாம் என்னன்றது ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அண்ட் then அரியரில் எழுதிருக்கீங்களா, அவங்களுக்குலாம் எப்போ லாஸ்ட் டேட், எப்போ அப்ளை பண்ணணும், எங்கே போய் அப்ளை பண்ணால், ஒரு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணால் மார்க் குறையுமா ரீவேல்யூவேஷன் பண்ண அப்படின்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபோர் மினிட்ஸ் வரும், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hello students, welcome to Kani Maths Education channel. Standard twelfth result May six இன்றைக்கி தான் வந்திருக்குது இல்லையா? ஸோ don't worry. Next வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, சார் வந்து ரீவேல்யூவேஷன் எப்படி சார் அப்ளை பண்ணணும் அப்ளை பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ மறக்காமல் லைக் போடுங்க, லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இன்னும் ரீடோட்டல் இருக்குது, ரீவேல்யூவேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு மார்க்ஸ் என்னன்றது வரும். அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணலாம். ஃபியூச்சர்லேயும் உங்களுக்கு இந்த சேனல் யூஸ் ஆகும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஓகே சார், ஓகே என்னென்னு பார்ப்போம். எப்போ ரீவேல்யூவேஷன் ஸ்டார்ட் ஆகுது சார்? நான் இன்ன டேட்டில் வந்து எழுதின பேப்பரில் எனக்கு ஒரு பேப்பர் ஃபெயில் ஆயிடுச்சு சார், எனக்கு எப்போ நான் ரீ எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். ஸோ வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், ஓகேவா? ரொம்ப யூஸ்ஃபுல்லான உங்களோட லைஃப் டர்னிங் பாயிண்ட் வீடியோ தான் இது. ஸோ பொறுமையாக பாருங்கள், ஓகேவா? Okay done. First நீங்கள் என்ன பண்ணணும்னா, நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா ரீவேல்யூவேஷன் வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுது. அது நீங்கள் உங்களோட ஸ்கூல் ஸ்கூல்ஸில் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் Scan copy வாங்கிக்கலாம். ரீடோட்டலில் கூட நீங்கள் ஃபஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா மூணு விஷயம் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ரிவேல்யூஷன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு Scan copy, இன்னொன்று ரீடோட்டல், ரீவேல்யூவேஷன், மூணு ஆப்ஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஓகேவா? ரீடோட்டல் அப்படின்னா என்னதுன்னா, நீங்கள் உங்கள் ஸ்கூல் மூலமாக போனீங்க அப்படின்னா நீங்கள் அப் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரீடோட்டல் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து இப்போ உங்கள் நாளைக்கு மறுநாள் வந்து தற்காலிக சான்றிதழ் கொடுக்குறாங்களா, அது வந்து தற்காலிகம் தான். அது வந்து என்ன சொல்கிறது, கன்ஃபார்ம் கிடையாது. அதனால தான் அது. ஏன்னா ரீடோட்டல்ன்றது என்னதுன்னா, நீங்கள் இப்போ நாளைக்கு அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ரீடோட்டல் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க கவர்மெண்ட்லேருந்து. அது வரும்போது உங்களுக்கு டோட்டல்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணி வரும், அதுதான் ரீடோட்டல், ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா Scan copy. Scan copy பொறுத்தவரை என்னது அப்படின்னா சேம் அஸ் தான். நாளையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். செவன்லேருந்து அப்ளை பண்ணிவிட்டு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா லெவன் தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிருக்கணும். அதை அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ஒரிஜினல் பேப்பர் வந்து ஸ்கிரிப்ட் கைக்கு வந்துடும். மூணு பேர் சைன் பண்ணுவாங்க. மறுபடியும் உங்களுக்கு அந்த மூணு பேர்த்திட்டையும் உங்கள் பேப்பர் போகும், ஓகேவா? Scan copy இப்படி தான் நீங்கள் வாங்கணும். அதை ரீவேல்யூவேஷன் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் கேட்டுட்டு எனக்கு ரீவேல்யூவேஷன் பண்ணால் எனக்கு மார்க் வருமா சார் அப்படின்னு நீங்கள் டீட்டெயில்ஸாக விசாரிச்சுட்டு தான் பண்ணணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வரும், வராமையும் போகலாம். அதனால் அது நீங்கள் ப்ராப்பராக உங்கள் ஸ்கூல் ஸ்டாஃப்கிட்ட கேட்டுக்கோங்க, ஓகேவா? அண்ட் then நீங்கள் மார்க் சென்ட் பண்ணும்போது உங்களுக்கு மார்க்ஸ் குறையிறதுக்கும் பாசிபிள் இருக்குது, மார்க் வராமல் இருக்கிறதும் பாசிபிள் இருக்குது, மார்க் மேபி வரலாம். அதனால் நீங்கள் பார்த்து சேஃபாக தான் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். தான் உங்கள் ஸ்டாஃப்டெல்லாம் கேட்டுட்டு Scan copy ஃபஸ்ட்டு வாங்கிக்கோங்க. உங்களுக்கு இதை கான்ஃபிடென்ட் கரெக்டாக இருக்குது, எனக்கு கட் ஆஃப் வேணும் அப்படின்றத நினைக்கும் போது நீங்கள் Scan copy வாங்கிட்டு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நீங்கள் செக் பண்ணுங்கள், ஓகேவா? சரி, ஓகே. இப்போ அமௌண்ட்ஸில் என்னென்னது அப்படின்றத பார்க்கலாம். ரீடோட்டலுக்கு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா two nought five rupees. Scan காப்பிக்கு பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒரு பேப்பருக்கு. ரீவேல்யூஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பருக்கு ஃபைவ் not five rupees, ரீடோட்டலுக்கு two not five rupees, ஓகேவா?
ஓகே, இதை தான் இது டீட்டெயில்டாக சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நான் தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ உங்களோட டோட்டல் மார்க் எவ்வளோ எடுத்திருக்கிறீங்க அப்படின்றத நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்லாம் கமெண்ட்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். ஓகேவா? இந்த இதுதான் இங்கே சொல்லியிருக்கிறாங்களா, copy of the answer script. ஒவ்வொரு பாடத்திற்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் then மறுக்கூட்டல், ரீடோட்டலிங் ரீடோட்டலிங் நான் சொல்லியிருந்தேன்ல, டோட்டல் மட்டும் உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகும். உயிரியல் பாடத்துக்கு வந்து பயாலஜி இருக்குல்ல, அது ஏன் த்ரீ not five அப்படின்னா ரெண்டு வருதுல்ல, பாட்டனி ஜுவாலஜி பயோ பாட்டனி, அதனால தான் த்ரீ not five சொல்லியிருக்கிறாங்க. ஏனைய பாடல் ஒன்றுக்கு இரநூத்தஞ்சு ரூபா. ஓகேவா? இது ஆல்ரெடி எல்லாமே நான் சொல்லிட்டேன். ரீடோட்டலுக்கு டூ not five எல்லாம் ஒரு பேப்பரு. ஸ்கேன் காப்பிக்கு பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ஃபைவ் ஒரு பேப்பராக உங்களுக்கு ஆன்சர் ஸ்கிரிப்டாக கைக்கு வந்துடும். ரீவேல்யூவேஷன் ஒரு பேப்பருக்கு ஃபைவ் not five. நீங்கள் ரீவேல்யூவேஷனுக்கு சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பேப்பருக்கு ஐநூற்றஞ்சு ரூபா. ரீடோட்டல் பார்த்தீங்கன்னா two nought five. Okay done. அதனால் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். ஓகே, இப்போ இவ்வளோ தான்ப்பா டீட்டெயில்ஸ். அண்ட் then பார்த்துட்டிங்கன்னா T N E A இன்றைக்கே உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறது, அந்த இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஓப்பன் பண்ணுறது, தயவுசெய்து நீங்கள் அவசரப்பட்டு இன்றைக்கே ஃபில் பண்ண வேண்டாம். அதை பொறுமையாக விசாரிச்சுட்டு டெமோ வீடியோலாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம சேனல்ஸ்லேயே போடுவோம். இல்லைனா நம்ம சேனலில் இருக்கிறவங்க நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த T N E A official வெப்சைட்டில் டெமோ வீடியோ இருக்குது, அதை செக் பண்ணிவிட்டு ப்ராப்பராக பார்த்துட்டு நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ன்றதை ஃபில் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமானது அது. நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம்ல, அந்த ப்ரொஃபஷனல் மெயில் ஐடிலாம் என்ன கிரியேட் பண்ணணும், அது டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டுட்டோம். அது அது டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இவ்வளோ தான் is enough. இவ்வளோ தான் ரிவல்யூஷன் ப்ராசஸ்ஸு. இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்துருக்கீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then feel பண்ண வேண்டாம், எவ்வளோ மார்க் எடுத்தாலும் நல்லபடியாக மார்க் வந்தாச்சு. ஓகேவா? டன். ஓகேப்பா, thank you.